ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. கன்னி ராசிக்கான ஆடி மாத கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது உங்கள் ஜென்மநாதன் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான், அதாவது உங்கள் ராசிநாதனும் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான மிதுனத்தின் அதிபதியான புதன் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்திலே, அதாவது கடகத்திலே பகை பெற்று நின்றாலும் சூரியனுடன் இணைவு பெற்று நிற்கிறார். சூரியன் பதினொன்றாம் இடத்திலே உபஜயஸ்தானத்திலே நிற்பது ஒரு யோகம். அரசு சார்ந்த அனுகூலம் பெற்ற தொழில் செய்பவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலன். அரசு சார்ந்த தொழில்கள், அதாவது அரசு அனுகூலம் பெற்ற தொழில்கள் என்றே சொல்லலாம். அந்த தொழில்களில் ஈடுபடுபவர்களுக்கு நல்ல முன்னேற்றம், நல்ல லாபம் கிடைக்கப்பெறும். லாபத்திற்கு குறைவு இருக்காது. மூத்த சகோதர சகோதரிகளுக்கு நல்ல யோக பலனை தரப்போகிறது. அதே நேரத்தில் வெளிநாட்டு பிரயாணங்களிலே குறைவு இருக்காது. அதாவது அரசு அரசு தொழில், அரசியல் போன்றவற்றில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்கள் தரக்கூடிய அமைப்பை தருகிறது. யோக பலன் தரக்கூடிய ஒரு பலனையும் காட்டுகிறது. அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த பதினொன்றாம் இடம் என்பது உறவினர்கள் உங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருப்பார்கள். உறவினர்கள் நீங்கள் எதிர்பார்த்த உதவி உதவிகளை எதிர்பார்ப்பதற்கு முன்பாக தேடி வந்து செய்யக்கூடிய யோக பலனையும் காட்டுகிறது. இந்த பதினொன்றாம் இடம்ங்கிறது வந்து விளையாட்டு போட்டி பந்தயங்களிலே கலந்து கொண்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பை தரும். இது தங்க நகை தொழில் செய்பவர்கள், அதே நேரத்தில் இந்த மாணிக்க கற்கள் விற்பனையிலே ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலன் உண்டு. அதே நேரத்திலே தந்தை வழி குலத்தொழில் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருப்பவர்களுக்கும் நல்ல யோக பலன் உண்டு. உங்களுக்கு ஒன்பதாம் இடத்திலே பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்திலே சுக்கிரன் ஆட்சி பெற்று நிற்கிறார். அதாவது இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தின் அதிபதி, துலாத்தின் அதிபதியும் ஒன்பதாம் இடமான ரிஷபத்தின் அதிபதியுமான சுக்கிரன் சந்திரன் சாரம் வாங்கி நிற்கிறார். ரோஹிணி நட்சத்திரத்திலே சந்திரன் சாரம், லாபஸ்தானாதிபதி சந்திரன், கடகத்தின் அதிபதி, உங்கள் ராசிக்கு சம சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடமான மீனத்திலே நிற்கிறார். அதாவது உங்கள் ராசிநாதனுடைய புதன் சாரம் பெற்று ரேவதி நட்சத்திரத்திலே நின்று, அதாவது இந்த ஆடி மாதத்தில் யோக பலன் தரப்போகிறார். அதுபடி பார்க்கும் பொழுது குடும்பத்திலே குதும குதூகலமான நிகழ்ச்சிகள், மகிழ்ச்சிகள், அதாவது உங்கள் மனைவி வழி வரவு, களத்திர வரவு அதிகமாக இருக்கும். மனைவி மட்டுமல்ல, பெண்களுக்கு கணவனால் நல்ல இணக்கமான இணைவுகள் ஏற்படும். அதே நேரத்திலே கணவன் மனைவி உறவு சிறக்கும், இணக்கம் ஏற்படும். பிரிவினைகள் வந்து ஒருவருக்கு ஒருவர் இருந்த மனக்கசப்புகள் மாறும். ஈகோ பிரச்சனைகள் உங்களை விட்டு நீங்கும். இருவரும் ஒன்றிணையக்கூடிய நல்ல ஒரு யோக பலனை தரப்போகிறது. வழக்கு விவகாரங்களிலே இதுவரை அனுபவித்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் மறையக்கூடிய அமைப்பு. அதாவது அட்டமஸ்தானாதிபதி, உங்கள் ராசிக்கு மூன்றின் அதிபதி, வெற்றி ஸ்தானாதிபதி, அட்டமஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால வம்பு வழக்கு விவகாரங்கள், நீதிமன்ற வழக்குகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய அமைப்பு. இந்த செவ்வாய் பகவான் இடம், வீடு, நிலம் போன்றவற்றிற்கு அதிபதியான அமைப்பு கொண்டவர் செவ்வாய் பகவான். அப்போது இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு வீடு, இடம் விற்பனையிலே இருப்பவர்கள், தரகு தொழில் செய்பவர்கள் அனைவருக்கும் இந்த காலகட்டத்திலே நல்ல யோக பலனை தரப்போகிறார். நீங்கள் விற்கக்கூடிய விற்பனையும் நடக்கும், அதே நேரத்திலே குறைவான விலையிலே இடங்கள், வீடுகள் வாங்கி சேர்க்கக்கூடிய ஒரு யோகா பலனையும் தரப்போகிறார். அந்த மூன்றாம் அதிபதி வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எடுத்த காரியங்கள், எடுத்த முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். நல் எண்ணங்கள் ஏற்படும். உங்கள் நல் எண்ணங்களால் உங்களுடைய தொழில் விருத்தி, வியாபார விருத்தி மற்றும் வியாபார விஸ்தீரணம், தொழில் விஸ்தீரணம், அதாவது ஓரிடத்தில் இருக்கக்கூடிய வியாபாரத்தை தொழிலை இரண்டு மூன்று இடங்களுக்கு விஸ்தீரிக்கக்கூடிய ஒரு யோக பலன். பேப்பர் பேனா சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், பத்திரிகை துறையில் இருப்பவர்கள், செய்தித்துறையில் இருப்பவர்கள், அதாவது மக்கள் தொடர்பிலே இருக்கக்கூடிய தொழில் செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலன் தரக்கூடிய அமைப்பாக இந்த மாதம் அமையப்போகிறது. அதே போல் வழக்கு விவகாரங்கள் மட்டுமல்ல, ஜவுளித்துறையிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், இந்த மனக்கவலையிலே பிரச்சனைகளையே சந்தித்து கொண்டிருந்தவர்களுக்கு பிரச்சனை மாறும். கரை காரிய தடை, தடங்கள், தாமதம் இது எல்லாமே மாறி காரியங்கள் உடனுக்குடன் நிறைவேறக்கூடிய ஒரு யோக பலன். எந்த காரியம் எடுத்தாலும் தாமதமாக உடனே உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய யோக பலனை தருகிறது. மேலும் உங்கள் ராசிக்கு ஐந்தின் அதிபதியான சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான கும்பத்திலே ராகுவுடன் இணைந்து நிற்பது, உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு சனி ராகு நிற்கக்கூடிய அந்த கும்பம். அந்த கும்பம் வந்து உபஜயஸ்தானம்ங்கிறதுனால உங்களுக்கு தொட்டது துலங்கும். இப்போ ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு அட்வான்ஸை மட்டும் நீங்கள் போடுங்க போதும், உடனே அந்த இடத்திற்கான பணத்தை சனியும் ராகுவும் உங்களுக்கு அள்ளி தருவார்கள். அந்த இடத்தை முடிப்பீங்க, வீட்டை முடிப்பீங்க. அதாவது ஒரு வாகனம் வாங்குவதற்காக ஒரு அட்வான்ஸ் போட்டாலும் அதுவும் நிறைவேறும். இந்த காலகட்டத்திலே நீங்கள் எந்த ஒரு முயற்சிக்காக நீங்கள் ஒரு முன்பணம் கொடுத்தால் போதும், அவை அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடித்து தரக்கூடிய யோக பலன் உண்டு இந்த மாதத்தில். அது மட்டுமல்ல, ராகுவுடன் இணைவு பெறுவதனால் உங்களுக்கு நோய் தொந்தரவுகள் மாறும், உடல்நல கோளாறுகள் சரியாகும், எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விடுவார்கள், கடன் தொல்லை, கடன் பிரச்சனைகள் அகலும். வெளியிலே கொடுத்த கடன் வரலைன்னு சொல்லி கவலைப்படுறவங்களுக்கும் நீங்கள் கொடுத்த கடன் வட்டியோடு திரும்ப வரக்கூடிய ஒரு அமைப்பையும் காட்டுகிறது.
அந்த அட்டமஸ்தான அதிபதியை பற்றி பார்த்தோம். இப்போ வந்து பாக்கியஸ்தானாதிபதி சுக்கிரன், அதாவது கோவில் திருப்பணிகளுக்காக பிரயாணம் செய்வது அல்லது வந்து தீர்த்த யாத்திரை சென்று வரக்கூடிய பலன், இது மாதிரி கோவில்களுக்கு தீர்த்த யாத்திரை செல்வது, கோவில் திருப்பணிகளிலே ஈடுபடுவது, தர்ம காரியங்களிலே ஈடுபடுவது மற்றும் குருவை சார்ந்த சேவைகள் செய்வது, குருவின் மூலம் உபதேசங்கள் பெறுவது, சந்ததி விருத்தி பெறக்கூடிய அமைப்பு, இந்த சுக்கில உற்பத்தி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு யோக பலனை இந்த சுக்கிரன் தருவார். அதனால் வந்து உங்களுக்கு சந்ததி விருத்தி ஏற்படக்கூடிய அமைப்பையும் தரும். மேலும் இந்த ஒன்பதாம் பாவகம் என்பது வந்து நீர்நிலைகள் நீர்நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு யோக பலன் தரும். இந்த காலகட்டத்திலே நீங்கள் வந்து போர் போடணும், கிணறு வெட்டணும், நீர்நிலை ஏற்படுத்தணுங்கிற ஒரு எண்ணம் கொண்டவங்க இந்த காலகட்டத்தில் நீர்நிலை ஏற்படுத்தினா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். மேலும் பதினொன்னிலே சூரியன் நின்று ஏற்கனவே நல்ல யோக பலனை தருகிறார். அது கல்வியிலேயும் சிறந்த அமைப்பாக இருக்கும். இந்த பதினொன்றாம் இடத்துல சூரியன் இருக்கிறது வந்து கல்வியிலே நல்ல பலனை தரப்போகிறார். அதாவது முதுநிலை கல்வி, முதுகலை பட்டம் என்று பெறக்கூடிய அந்த கல்வியிலே இருப்பவர்கள், ஆய்வு கல்வி ஆராய்ச்சி கல்வியிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஆய்வு ஆராய்ச்சி கல்விகள் சிறப்பான யோக பலனை தரும். மேலும் ஆசிரியர் தொழிலிலே இருப்பவர்கள், ஆசிரியர் சார்ந்த தொழிலிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், இவர்கள் அலை அனைவருக்கும் நல்ல ப்ரொமோஷன் மற்றும் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவை கிடைக்கப்பெறும். மேலும் இந்த பனிரெண்டின் அதிபதி சந்திரன் விரயஸ்தானாதிபதி அல்ல, அவர் வந்து பனிரெண்டின் அதிபதியான இந்த சூரியன் ராசிக்கு உங்கள் ராசிக்கு பதினொன்றில் நின்று விரயத்தை சுப விரயமாக மாற்றித் தரப்போகிறார். இந்த சூரிய பகவான் விரயத்தை தருவார், ஆனால் சுப விரயமாக மாற்றித் தரப்போகிறார். அதாவது இடம், வீடு, மனை வாங்குவது, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, அல்ல தொழிலிலே முதலீடை முதலீடு அதிகரிக்கக்கூடிய அமைப்பு, வியாபாரத்தை அதிக முதலீடு செய்து வியாபாரத்தை வந்து அதிக அளவிலே முன்னேற்றக்கூடிய ஒரு அமைப்பு, வெளிநாட்டு பிரயாணங்கள், வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டுக்கு அடிக்கடி சென்று வரக்கூடிய பிரண பிரயாணத்தை தரக்கூடிய அமைப்பு, இவை அனைத்தையுமே சிறப்பாக ஏற்படுத்தி தரப்போகிறார். போட்டி பந்தயங்களிலே கலந்து கொண்டு போட்டி பந்தயங்களிலே வெற்றி பெற்று பரிசு பாராட்டுகள் பெறக்கூடிய யோக பலனையும் தரப்போகிறார். இந்த மாதத்தில் வந்து இந்த ஆடி மாதங்கிறது கன்னி ராசிக்காரர்களுக்கு நல்ல யோக மாதமாக அமையும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய.